நமக்கு முன்னாடி இருந்தவங்க, that is நமக்கு முன்னாடி பெரியவங்களாக இருந்தவங்க, பாட்டனார், நமக்கு தாத்தா பாட்டி, இவங்க கொடுத்த கர்மாவும் அது உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அவர் சேர்த்து வச்சுட்டு போன சொத்து என்னை உண்டுலன்னு ஆக்குது ஒவ்வொரு சொத்தும். அப்போது என் கர்மா என்னன்னு எனக்கே தெரியுது. என் தாத்தா இப்படி பண்ணிட்டு போனார், நான் காரணம் இல்லை, நான் வேடிக்கை தான் பார்த்தேன் அதில். ஆனால் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் ஒவ்வொன்றுத்துக்காக. நிச்சயமாக நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கு அந்த செய்ய வேண்டிய மரியாதையை சரியாக செய்யணும். சில பேர் கேட்பாங்க, சரி என் அப்பா வந்து எங்கள் தாத்தாக்கு பெருசாக thithi tharpanam கொடுக்கல, நான் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம்.
அவர் நல்லா வாழ்ந்தார், ஆனால் எங்கள் அப்பா அவர் பெருசாக கண்டுக்கல, இப்போ நான் கொடுக்கலாமா? ஏன்னா இப்போ யாரும் இல்லை கொடுக்குறதுக்கு, நான் கொடுக்கலாமா அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு அப்படி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். எனக்கு ஒரு ஏழு எட்டு தாத்தாவோட பேர் ஞாபகம் இருக்கு சார்னுவாங்க, தனக்கு முன்னாடி வாழ்ந்தாங்க. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது தாத்தாவோட ஃபோட்டோ இருந்தது. அதாவது அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கன்னு. கடைசியில் போக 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 பார்த்தா அதை இதில் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வரைஞ்சி வரைய வரைபடமாக இருக்குது. ஆஹா, இந்த வீட்டுக்குள்ளே கர்மா நல்லா ஸ்ட்ராங்காக சேர் போட்டு உட்காந்துருக்குப்பா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா காவேரி நதி, இந்த மாதிரி நதிகளில் போய் நீராடுறது, இதை வந்து புண்ணிய நீராடுதல், இதை அதிகப்படுத்தணும். இது வந்து நம்ம கர்மாவை எப்படி இருந்தாலும் அசைச்சு பார்த்துரும்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர், astro numerologist doctor Mahas Raja அவர்கள் அணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கமா.
திருவாசகம் பற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க சார். சொல்லும்போது இடையில கர்மா அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து பிரயோகப்படுத்துனீங்க சார். இப்போ கர்மா அப்படின்றத கேட்டாலே நிறைய பேருக்கு வந்து பயம் இருக்கும் சார். ஆனால் தொடர்ந்து கர்மாவும் பரிகாரமும் அப்படின்ற கிளாஸே நமக்கு கொடுத்தோம். அதில் நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக நான் இது வரைக்கும் கேள்விப்படாத நிறைய விஷயங்களை சொன்னீங்க சார். அதில் குறிப்பிட்ட சில விஷயங்களை வந்து நம்ம நேயர்கள் கூடயும் பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கர்மாவினுடைய அந்த வீரியத்தை குறைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் சார்?
கர்மாக்கு கர்மா பல விதம் இருக்குது. அதில் என்ன அப்படின்னா, ஒன்று நம்ம செஞ்சு வச்சுட்டு வந்து வச்சுட்டு வந்தது.
ம்
சில கர்மாவை நம்ம சிலதெல்லாம் கழிச்சிட்டு மீதி எடுத்துகிட்டு வந்திருப்போம். இந்த பிறவிக்கு வரும்போது நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க சிலதை செய்து வச்சுட்டு நமக்காக கா பார்சல் பண்ணி ரெடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டு போயிருப்பாங்க.
நமக்காக பார்சல் பண்ணி எடுத்து கொடுத்துருப்பாங்க.
வந்தவுடனே அனுபவிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்படி எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் நம்ம அனுபவிச்சுக்கிட்டே வருவோம். சிலது என்ன அப்படின்னா, அப்போ நம்ம என்ன டீப்பாக நம்பணும் அப்படின்னா, நம்ம செஞ்சதும் அதில் இருக்குது. நமக்கு முன்னாடி செஞ்ச, நமக்கு முன்னாடி இருந்தவங்க, that is நமக்கு முன்னாடி பெரியவங்களாக இருந்தவங்க, பாட்டனார், நமக்கு தாத்தா பாட்டி, இவங்க கொடுத்த கர்மாவும் அது உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் சேர்ந்து தான் ஒருத்தரோட லைஃப்பில் பேச போகுது. அது பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் பேச போகுது. அப்போ நம்ம இதில் என்ன அப்படின்னா, நம்மளோட முயற்சி இதில் என்ன அப்படின்னா, அந்த கர்மாவை நம்ம எப்படி கழிக்க போகிறோம்? நம்ம அதை வந்து அப்படியே அந்த கர்மாவோட சேர்ந்து வாழ பழகிக்க போகிறோமா, இல்லை அதுலேருந்து மீண்டு வெளியில் வந்து நம்ம ஒரு புது வாழ்க்கையை வாழ போகிறோமா? இந்த சாய்ஸை இறைவன் நம்மக்கிட்ட தான் கொடுத்து வச்சுருக்காரு.
ம்.
நீ இப்படியே இது உள்ளே இருக்கணும்னு நினச்சின்னா இது உள்ளே இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை இதுலேருந்து மாறி கொஞ்சம் நான் வேறு ஒரு பாதை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் அதுலேருந்து மேலே வரும். எப்பயுமே எல்லாமே ப்ரீ டிசைடட், எல்லாமே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஈவெண்ட்டுகள் தான். அப்படின்னா நம்ம எந்த முயற்சியும் பண்ண வேண்டாமே. ஒரு குழந்தை பால் குடிக்க கூட முயற்சி பண்ண வேண்டாமே, அப்படியே இருக்கலாமே. அப்புறம் எப்படி வளரும்?
கண்டிப்பா.
இயற்கைக்கு தெரியாத?
ம்.
ஒரு பிறந்த குழந்தைக்கு தானாகவே உள்ள பால் சுரக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை, வாய்க்குள்ளேயே பால் சுரக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இயற்கை பண்ணி கொடுத்துருச்சுன்னா குழந்தை முயற்சி பண்ணணுன்ற அவசியமே கிடையாது.
இல்லை.
ஏன் வந்து குழந்தையே அந்த எந்த ஒரு இதுவும் அது பிறந்த உடனே அது முயற்சி பண்ணால் தான் தனக்கான உயிரை காப்பாற்றிக்கவே முடியும். அந்த பால் எடுத்துக்கிட்டால் தான் உயிரை காப்பாற்றிக்க முடியும். குழந்தைக்கே அதான் விதினா நம்மளை மாதிரி வளர்ந்த ஆட்களுக்கு என்ன மாதிரி இருக்கணும்? அப்போ நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வர முடியும். சரி, இதுலேயே நிறைய இருக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா கண்ணுக்கு தெரியாத கர்மான்னு ஒன்று இருக்குது.
ம்.
அப்படின்னா என்ன? சில பேருக்கு தன்னோட தன்னோட கர்மா என்னன்னு தனக்கே தெரியும். எப்படி அப்படின்னா, என்கிட்ட ஒரு நபர் வந்தார். அவர் என்ன சொல்கிறாரு, சார் எங்கள் தாத்தா இப்படி தான் வாழ்ந்தார், அவர் நிறையா வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சார், ஏகப்பட்ட பேர்கிட்ட ஊரில் சொத்து பத்து எல்லாத்தையும் அடித்து பிடிங்கிட்டார் எல்லாத்தையும். அவர் ஏன்னா அவர்கிட்ட நல்ல வசதி வாய்ப்பு இருந்தது, போய் பர்மாவில் போய் சம்பாரிச்சிட்டு வந்தார், கொஞ்ச நாள் மலேசியாவில் இருந்தார், அப்படி இப்படி நல்லா சம்பாரிச்சிட்டு வந்தோன்னே கையில் நல்லா காசு இருந்தது. எல்லார்கிட்டையும் அடித்து சாப்பிட்டதை நானே என் கண் கூட பார்த்தேன். நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் தாத்தா இப்படி தான் வாழ்ந்தார், ஆனால் நான் இன்றைக்கி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. நான் இன்றைக்கி ஃபினான்ஷியலாக ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன்.
ம்.
அவர் சேர்த்து வச்சுட்டு போன சொத்து என்னை உண்டுலன்னு ஆக்குது ஒவ்வொரு சொத்தும். அப்போது என் கர்மா என்னன்னு எனக்கே தெரியுது. என் தாத்தா இப்படி பண்ணிட்டு போனார், நான் காரணம் இல்லை, நான் வேடிக்கை தான் பார்த்தேன் அதில். ஆனால் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் ஒவ்வொன்றுத்துக்கா. அவர் விட்டுட்டு போன நிறைய விஷயங்களை இன்றைக்கி கோர்ட் கேஸாக என் முன்னாடி வந்து நின்று படம் ஆடுது, படம் எடுத்து ஆடுது. அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன், நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேங்கிறாரு. அந்த விஷயத்துக்கு தேவையில்லாமல் நான் இன்றைக்கி வந்து அதுக்கு அந்த பணத்தை செலவு பண்ணி என்னோடய உழைப்பு, என்னோடய ஹெல்த்து எல்லாமே ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு. இது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் இதெல்லாம் தாண்டி இதுக்கு முன்னாடி இது வந்து என் கண்ணுக்கு தெரிஞ்ச தாத்தா. எனக்கு என்ன டவுட்டுன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு தாத்தா வாழ்ந்துருப்பார்ல, இவருக்கு முன்னாடி ஒரு அப்பா இருந்திருப்பார்ல, அப்போ அவர் பண்ணது அப்படின்னு கேட்டார்.
ஆ.
நான் சொன்னேன் அந்த தாத்தா பேர் என்னன்னு. எனக்கு தெரியாது சார்ன்னாரு. நான் என்ன சொன்னேன், அப்போ நீங்கள் அனுபவிக்கிறது இந்த தாத்தாவோட கர்மா இல்லை, உங்களுக்கு இவர் பேர் தெரியும்ல, இவர் இந்த அநியாயம்லாம் பண்ணிட்டு போனாருன்னு, நீங்கள் இவர் கர்மாவை அனுபவிக்கல, எந்த தாத்தாவோட பேர் உங்களுக்கு தெரியலையோ. இப்போ இவர் இப்போது அப்பா இருக்காங்க, இப்போது சுப்பிரமணின்னு ஒருத்தர் இருக்கார், சுப்பிரமணிக்கு முன்னாடி பாலுன்னு ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு, பாலுக்கு முன்னாடி பெரியசாமின்னு ஒருத்தர் வாழ்ந்திருக்காருன்னா, எனக்கு பே பாலு வரைக்கும் தான் தெரியும் அப்படின்னா, பாலுக்கு மேலே இருக்கிற பெரியசாமி பேரே பேரனுக்கு தெரில அப்படின்னா,
சார், முக்காவாசி ஆட்களுக்கு இன்னைக்கு தாத்தாவோட பேரு தெரியலையே, தாத்தாவோட தாத்தா எங்க தெரியுறது?
தெரியல அப்படின்னா அந்த பேர் தெரியாத தாத்தா கொடுத்துட்டு போன கர்மாவை தான் இவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே, தான் கண்ணுக்கு தெரியாத கர்மாவா இருக்கா சார்?
அதுக்கு பேர் தான் கண்ணுக்கு தெரியாத கர்மா. அப்படின்னா என்ன, அவங்க என்ன செஞ்சு வச்சுட்டு போனாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது.
ம்.
பேரே தெரியலன்னா அவர் எப்படி வாழ்ந்திருப்பாருன்னு இவங்களுக்கு தெரியும்.
ஏன் தெரியாது இல்லையா?
என்கிட்ட ஆஃபீஸில் அப்படி தான் ஒரு பெண்மணி வந்தாப்புல, சின்ன வயசு தான். அந்த அம்மா அவங்க வந்த உடனே, நான் வழக்கமாக வந்த உடனே, என்னம்மா உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்லேருந்து வரீங்க, என்ன நேட்டிவ், என்னன்னு பேசிக்கிட்டே வரும்போது உங்கள் தாத்தா பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். தாத்தா பேரா, கிராண்ட் ஃபாதர் அப்படின்ட்டு, ஏன்னா அவங்க யூஎஸ்லேருந்து வந்திருக்காப்புல. சொன்னாங்க வீட்டில் ஏதோ ஒரு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்ட்டாப்புல. நான் சொன்னேன், நீங்கள் லவ் மேரேஜ் பண்ண போகிறீங்க அப்படின்னு. லவ் மேரேஜா?
இது என்ன சார் புதுசா இருக்கே சார்.
அவங்களுக்கு அது வரைக்கும் அந்த ஐடியா இல்லை. லவ் மேரேஜாக பார்க்கலாம், அது வீட்டில் பார்த்துட்ருக்காங்க பார்க்கலாம் அப்படின்னாப்புல.
ம்.
கண்டிப்பாக லவ் மேரேஜ் தான் பண்ண போகிறேன். அந்த தாத்தா ரொம்ப முன்னாடி வாழ்ந்த தாத்தாலாம் இல்லை, தன்னோட அப்பாவோட தகப்பனார் பேர் தெரியல.
ம்.
இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, என்னைக்கு இந்த மாதிரி தன் இம்மிடியட்டாக இருக்கக்கூடிய அப்பாவோட அப்பா பேரே தெரியல, தாத்தாவோட பேரே தெரியலனா இவங்கெல்லாம் லவ் மேரேஜுக்கு தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம். இவங்க ஒரு நாளில் ஒரு நாள் லவ் மேரேஜ் தான் பண்ணுவாங்க. இவங்களுக்கு சொந்தத்தில் ஒரு பையனோ பொண்ணோ அமையறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம். சரி, இது நாங்க எப்படி சார் எடுத்துக்கிறது? இது பாசிட்டிவா எடுத்துக்கிறதா? இல்ல லவ் மேரேஜ் ஆக போது சந்தோஷப்படுறதா? இல்ல நெகட்டிவா எடுத்துக்கிறதா? எப்படி எடுத்துக்கிறது சார் இத நாங்க?
ரொம்ப சிம்பிள். அந்த பிளட் லைன்லேருந்து இவங்க விலகிடுவாங்கன்னு அர்த்தம். அந்த பிளட் லைனை பற்றி நான் நாள் அந்த பிளட் லைனை பற்றி நான் நாலேஜே இல்லையே அப்படின்னா அந்த கர்மா இவங்க ஜீனில் ஒட்டலை, இவங்களை அதுலேருந்து கழட்டி விட போகுதுன்னு அர்த்தம்.
அந்த அந்த பிளட் ரிலேஷனுக்குள்ளே இருக்க முடியாது. ம். ம்.
ஆக எல்லாரும் உங்கள் தாத்தாவை மறந்துடுங்க, பாட்டியை மறந்துடுங்கன்னு நான் சொல்ல வரல.
<laughs> அடுத்து அடுத்து நம்ம நேயர்கள்லாம் அதான் கேட்பாங்க. பேசாம தாத்தா மறந்துட்டாவது லவ் மேரேஜ் நடக்கும் அப்படின்னு.
தாத்தாவை மறந்துட்டா லவ் மேரேஜ் நடக்கும். வர்ற லவ் எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல. நான் இன்னும் அதை பற்றி சொல்லலைல்ல.
<laughs> இருக்கு. அப்படி ஒரு போர்ஷன் இருக்கு இல்லையா?
வெளியில் இழுத்து கூப்பிட்டு வச்சு ஒரு கொட்டு கொட்டிருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆனால் நிச்சயமாக நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கு அந்த செய்ய வேண்டிய மரியாதையை சரியாக செய்யணும். சில பேர் கேட்பாங்க, சரி என் அப்பா வந்து எங்கள் தாத்தாக்கு பெருசாக thithi tharpanam கொடுக்கல, நான் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம்.
அவர் நல்லா வாழ்ந்தார், ஆனால் எங்கள் அப்பா அவர் பெருசாக கண்டுக்கல, இப்போ நான் கொடுக்கலாமா? ஏன்னா இப்போ யாரும் இல்லை கொடுக்குறதுக்கு, நான் கொடுக்கலாமா அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு அப்படி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். அதில் யாரும் போயிட்டு எதுவும் முட்டுக்கட்டை வைக்க போகிறதில்ல. அது நீங்கள் நேரடியாக பார்த்துருந்தாலும் பார்க்கலனாலும் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய செய்ய வேண்டிய அந்த மரியாதையை, சிராத்தம் கொடுக்கறது, thithi tharpanam கொடுக்கறது நிச்சயமாக கொடுக்கலாம். அப்போது இந்த கண்ணுக்கு தெரியாத வாழ்ந்தாங்க இல்லையா, நமக்கு பேர் தெரியாமல், அவங்க தான் அவங்க கொடுத்துட்டு போன கர்மாக்கு தான் நம்ம இப்போ பதில் சொல்லிக்கிட்டு இருப்போம். சரி, இன்னும் சில பேர் இருக்காங்க, எனக்கு ஒரு ஏழு எட்டு தாத்தாவோட பேர் ஞாபகம் இருக்கு சார்னுவாங்க, தனக்கு முன்னாடி வாழ்ந்தாங்க. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது தாத்தாவோட ஃபோட்டோ இருந்தது. அதாவது அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கன்னு. கடைசியில் போக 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 பார்த்தா அதை அதில் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வரைஞ்சி வரைய வரைபடமாக இருக்குது. ஆஹா, இந்த வீட்டுக்குள்ளே கர்மா நல்லா ஸ்ட்ராங்காக சேர் போட்டு உட்காந்துருக்குப்பா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ஒன்பது தாத்தாவும் பண்ண கர்மாவை கீழே இப்போ இருக்கிற ப்ரெசண்ட்டில் இருக்கிற பேரை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
அது எப்படி நல்ல கர்மாவா இருக்குமா சார்? இல்ல
ரெண்டு கலந்தது தானே கர்மா. எப்பவுமே ஒரு ஃபேஸ் ஆஃப் இது மட்டும் இருக்காது கண்டிப்பாக. அப்படி ஏழு எட்டு தாத்தாவோட பேர் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இப்போ ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இப்போ நமக்கு முன்னாடி வாழ்ந்த தாத்தா வந்து ரொம்ப நல்ல ஒரு மனதோடு வாழ்ந்திருக்காருன்னு வச்சுக்கலாம். ஊர் உலகத்தில் நிறைய தான தர்மம் அப்படிலாம் பண்ணி வாழ்ந்திருக்காரு அப்படின்னா அது புண்ணியம். அந்த புண்ணியமும் நிச்சயமாக இருக்கிற வர்ற பேரனுக்கு வேலை செய்யும். ஆனால் எப்பயுமே பாசிட்டிவோட நெகட்டிவ் தான் நல்லா படம் எடுத்து ஆடும் எப்பயுமே. சரி சரி, ஒரு வேளை அவர் வந்து ஒரு கொசுவையாவது தான் லைஃப்பில் அடிச்சிருப்பார் இல்லையா, இதுக்கு முன்னாடி வாழ்ந்த தாத்தா ஒரு கொசுவையாவது அடிச்சிருப்பார்ல, அதுக்கும் பதில் பேரன் சொல்லி தான் ஆகணும்.
இதுதான் அதோட லாஜிக். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தாத்தாவோட பேர் தெரியுதுன்னா கர்மா அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். கூடுமான
என்ன சார் நீங்கள் வந்து தாத்தாவுடைய பேர் தெரியலை அப்படின்னாலும் கர்மா வரும்ன்றீங்க, தெரிஞ்சுக்கிட்டாலும் கர்மா வரும்ன்றீங்க. அப்போ நாங்கள் எந்த பக்கம் தான் சார் போகிறதுன்ற ஒரு குழப்பம் வரும் இல்லையா சார்?
இப்போ யோசிச்சு பாருங்க, மனித பிறவி ரொம்ப சூப்பரான பிறவியா இல்லை கர்மாவை அனுபவிக்க வந்த பிறவியா?
கர்மாவை அனுபவிக்க வந்த பேரு சார்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், கூடுமான வரைக்கும் நல்லதை மட்டுமே யோசித்து நல்லதை மட்டுமே பண்ணி அடுத்தவனை தொந்தரவு பண்ணாத ஒரு வாழ்க்கையை வாழ பழகிட்டோம். இப்படி ஒரு ஒருத்தரும் வாழ பழகிட்டோம்னா நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். நமக்குன்னு ஒரு டியூட்டி இருக்கா, நமக்குன்னு ஒரு கடமை இருக்கா, முதல்ல நம்ம குடும்பத்துக்கான நல்லதை பார்ப்போம். ஒருத்தன் தன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும், கூட இருக்க குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும். இதெல்லாம் அவன் சரியாக பண்ணிட்டாலே, முடிஞ்சால் அந்த தெருவை சந்தோஷமாக வச்சுக்கணும், போதும். இதை சரியாக பண்ணிட்டாலே அவன் வாழும் போதே நல்லா வாழ்ந்துட்டு போனதுக்கப்புறம் சே இப்படி ஒருத்தர் வாழ்ந்தாருன்னு ஊர் மக்கள் சொல்லணும். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும். மேக்ஸிமம் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, எல்லாருக்கும் அடுத்தவன் லைஃப்பில் என்ன நடக்குதுங்கிறத மூக்க நுழைக்கிறதெல்லாம் எல்லாருக்கும் பெரிய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இல்லை யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுல ஒரு பெரிய ஆர்வம் இருக்குது. அதை விடுத்துட்டு நம்ம எதுக்கு வந்திருக்கோம், நம்ம பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன, அதை தெரிஞ்சுட்டு நம்ம அதில் போனாலே போதுமானது. நம்ம அதை கான்சன்ட்ரேட் பண்ணாலே போதுமானது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஹாரோஸ்கோப்பில் ராகு கேதுன்னு ரெண்டு கிரகம் இருக்குது. அது வேறு யாரும் கிடையாது. ராகுனா தாத்தா, கேதுனா பாட்டி. இவங்க ரெண்டு பேர் இல்லாத ஹாரோஸ்கோப் எங்கேயாவது இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. எல்லா ஹாரோஸ்கோப்லேயும் ஒரு ராகு இருக்கும், ஒரு கேது இருக்கும். அப்போ கர்மா ஹாரோஸ்கோப்போடு ஒட்டி பின்னி பிணைஞ்சு வந்தது, அதோடு சேர்ந்து தான் நம்ம வாழ பழகிக்கணும். இது தனியாக இருந்துருச்சுன்னா தொந்தரவு இல்லை. இது ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்குது. ஒரு ராகு ஒரு சுக்கிரனோட இருக்குது, ஒரு ராகு புதனோட இருக்குது, ஒரு ராகு சூரியனோட இருக்குன்னா அது ஒரு கர்மாவை கேரி பண்ணிட்டு வந்திருக்கு.
ம்
இப்போது சூரியனோட ராகு இருக்குன்னா தந்தை வழி கர்மாவை நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். சந்திரனோட ராகு இருக்குன்னா தாய் வழியிலேருந்து வந்த ஒரு கர்மா நம்மக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் குருவோட ராகு சேர்ந்துருக்கு, இல்லை வந்து சுக்கிரனோட ராகு சேர்ந்துருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு வழியில் ஒரு கர்மா வரும். ஒரு கன்னிப்பெண் சாபம் இருக்கும். இதெல்லாம் தான் இப்படியே ஒரு சில பேர் இப்படி பார்த்தோன்னே இந்த ஹாரோஸ்கோப்பில் கன்னிப்பெண் சாபம் இருக்குது வீட்டுக்குள்ளே அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அதெல்லாம் எப்படின்னா இந்த காம்பினேஷன் தான். சரி, ராகு வந்து நமக்கான கர்மாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும், கேது பனிஷ்மெண்ட்டு. இப்போ எப்பவுமே ஒரு கிரகம் கேதுவோடு சேர்ந்துருக்கும் போது ஏற்கனவே நம்ம கொஞ்சம் அனுபவிச்சுட்டு தான் இந்த பிறவிக்கு வந்திருக்கோம்னு அர்த்தம். இப்போ சந்திரனோட கேது இருக்குன்னா ஏற்கனவே ஒரு கர்மாவை நம்ம நல்லா அனுபவிச்சிட்டோம், அனுபவத்தில் அந்த கர்மாவை கழிச்சிட்டோம் கொஞ்சம், இப்போ மிச்சத்தை கழிக்கிறக்காக இந்த பிறவி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு அர்த்தம். ஆனால் ராகு ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். அது எந்த கிரகத்தோட சேர்ந்துருந்தாலும் அது தரப்பு இல்லை அது சம்மந்தப்பட்ட கர்மாவை கொடுக்காம போகாது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து நம்ம ஹாரோஸ்கோப்பில் செல்ஃபாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓ இப்படிலாம் இருக்குது நம்ம பிரச்சனை அப்படின்ட்டு. இதெல்லாம் எப்படி நம்ம நீக்கிறது, எப்படி கர்மாலேருந்து வெளியில் வந்துக்கிறது அப்படின்னா, முதல்ல நிறைய உயிர்களுக்கு உதவி செய்கிறது, ஒரு அன்னதானம் பண்ணுறது, தான தர்மத்தை நல்லா, நான் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா தான தர்மத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரணும். மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறத இல்லை மற்றவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறத அதிகப்படுத்திக்கிட்டே வரணும்.
ம்.
அதே மாதிரி ஒரு புண்ணிய நதியில் காசி, ராமேஸ்வரம், அப்புறம் வந்து திருச்செந்தூர், இந்த நம்ம கொடுமுடி, இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு புண்ணிய கஷேத்திரத்தில் காவேரி நதி, இந்த மாதிரி நதிகளில் போய் நீராடுறது, இதை வந்து புண்ணிய நீராடுதல், இதை அதிகப்படுத்தணும். இது வந்து நம்ம கர்மாவை எப்படி இருந்தாலும் அசைச்சு பாத்திரும், என்ன அளவில் இருந்தாலும் அசைச்சு பாத்திரும். அடுத்தபடியாக நம்ம செய்யக்கூடிய கர்ம பரிகாரங்கள் எங்கே தேவையோ அங்கே போய் பண்ணிக்கணும். ஒரு சிவன் வழிபாடு கர்மாவை குறைக்கும், ஒரு பெருமாள் வழிபாடு கர்மாவை குறைக்கும். நமக்கான கர்மாவை லாஸ் பண்ணுறதுக்கு இல்லை அதை லூஸ் பண்ணுறதுக்கான இடம் எங்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நிச்சயமாக கர்மா லூஸ் ஆகும். இப்படி ஒரு ஒருத்தருக்கும் தன்னோட அளவு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி கர்மாவை குறைச்சிக்கிட்டே வரலாம்.
ஓகே சார், இப்போ கர்மாவினுடைய அளவை வந்து ஒரு ஒருத்தங்களுக்கு ஏற்ற மாதிரி குறைக்கலாம்னு சொல்லிட்டீங்க சார். ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.